ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் ஆனந்தி. படிப்பு பிடெக் முடிச்சுட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பிறந்த நேரம் ஆறு முப்பத்தி ரெண்டு ஏஎம். ராசி ரிஷபம், நட்சத்திரம் கார்த்திகை. இவங்களுக்கு பன்னெண்டில் செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரில் ஒரே பொண்ணு தான். தந்தை பேர் மாணிக்கராஜ், தாயின் பேர் வேலுமணி. போயர் சமுதாயத்தில் தேக்கங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் சௌந்தர்யா. படிப்பு பிஇ முடிச்சுட்டு ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். பிறந்த தேதி பன்னெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. பிறந்த நேரம் அஞ்சு நாற்பத்தி மூணு பிஎம். ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராடதி. இவங்களுக்கு ஏழில் செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பெயர் தங்க தர்மலிங்கம், தாயின் பெயர் காஞ்சனா. போயர் சமுதாயத்தில் பூசக்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி மதுக்கரை. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, காலியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு பிஸ்னஸ் இல்லைன்னா ஐடியில் ஒர்க் பண்ணுற பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நிவேதா. படிப்பு பிடெக் முடிச்சுட்டு மெடிக்கல் கோடிங்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரம். பிறந்த நேரம் மூணு இருபத்தி நாலு பிஎம். ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம். இவங்களுக்கு ஏழில் செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பேர் தங்கராஜ், தாயின் பேர் நந்தினி தேவி. போயர் சமுதாயத்தில் கரும்பு குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி ஊட்டி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா வாடகை வருது, சொத்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மகேஸ்வரி. படிப்பு டிசிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி ஒன்று பத்து ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. பிறந்த நேரம் ஆறு முப்பது பிஎம். ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம். இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு, அக்கா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் சின்னசாமி, தாயின் பேர் காமாட்சி. போயர் சமுதாயத்தில் பீட்டார்வால் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி வடலூர். சொத்து இடம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரம்யா. படிப்பு எம்சிஏ முடிச்சுட்டு ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. பிறந்த தேதி பதிமூணு நாலு ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பிறந்த நேரம் ஏழு முப்பத்தி அஞ்சு பிஎம். ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி. இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பேர் வீராசாமி, தாயின் பேர் ஜெயக்கொடி. போயர் சமுதாயத்தில் பீட்டாழ்வார் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி சேலம். சொத்து விவரம் பார்த்தா நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மயூரி. படிப்பு பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு ஸ்டாஃப் நர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் பன்னெண்டாயிரம். பிறந்த தேதி பதினெட்டு எட்டு ரெண்டாயிரம். பிறந்த நேரம் எட்டு நாற்பது பிஎம். ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா அண்ணா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு, தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பேர் நடராஜன், தாயின் பேர் பழனியம்மாள். போயர் சமுதாயத்தில் ஜெடிப்பிலார் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி சேலம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி ஃபீல்ட்லேயோ இல்லை மெடிக்கல் ஃபீல்ட்லேயோ ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் லாவண்யா. படிப்பு பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு அன்னூரில் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரம். பிறந்த நேரம் பத்து ஐம்பது ஏஎம். ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வினி. இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பேர் கதிர்வேல், தாயின் பேர் சித்ரா. போயர் சமுதாயத்தில் கோமாளி குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி பீளமேடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு பிஇ படித்து ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் கௌசல்யா. படிப்பு பிஇ இசி முடிச்சுட்டு டிஎன்இபியில் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி முப்பது அஞ்சு ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பிறந்த நேரம் ஆறு பதிமூணு ஏஎம். ராசி கடகம், நட்சத்திரம் பூசம். இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் பழனிசாமி, தாயின் பெயர் விமலா. போயர் சமுதாயத்தில் செம்மவாறு கூட்டங்க. முகவரி நாமக்கல். சொத்து இடம் பார்த்திங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்து கவர்மெண்ட் ஒர்க்கில் இருக்க பையனால் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சுகந்தி. படிப்பு எம்ஏ எம்ஃபில் முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் காலேஜில் லெக்சரராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி பதினொன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. பிறந்த நேரம் ஆறு அஞ்சு ஏஎம். ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வினி. இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பேர் கோவிந்தன், தாயின் பேர் சரோஜா. போயர் சமுதாயத்தில் ஓலங்கண்ணா கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி சேலம். சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு கவர்மெண்ட் ஜாப் இல்லை பிஸ்னஸ் லைன் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் யுவஸ்ரீ. படிப்பு பிஏ இங்கிலீஷ் முடிச்சுட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு. பிறந்த நேரம் ஒன்பது நாற்பத்தி எட்டு ஏஎம். ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டு. இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் சிவபிரகாஷ், தாயின் பேர் ருக்மணி. போயர் சமுதாயத்தில் ஈஞ்சங்குடத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோபி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்து ஒர்க்கில் இருக்கிற பையனை எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கு வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். மேற்கொண்டு பேசிக்கலாம். இது போன்ற பல ஜாதகங்களை பார்க்கறக்கும் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நம்ம மேற்கொண்டு பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் டெய்லி உங்களுக்கு ஷோ ஆகும். Thank you.